வாழ்வில் அநேகமான விடயங்களை முயற்சி செய்து நம்பிக்கை இழந்த பலரை நாம் பார்த்திருப்போம். சிலர் காலத்திற்கு காலம் தங்களது இலக்குகளையும் முயற்சிகளையும் மாற்றிக்கொண்டே வருவார்கள். அமெரிக்காவில் தற்காப்பு கலையில் தன்னுடைய மின்னல் வேகத்தினால் பலரை கதிகலங்க வைத்த புரூஸ்லி கூறுகின்றார், ஆயிரம் தாக்குதல்களை பயிற்சி செய்த ஒருவர் என் முன்னே வந்து நின்றாலும் அவரை பார்த்து நான் பயம் கொள்வது கிடையாது. ஆனால் ஒரே ஒரு தாக்குதலை ஆயிரம் முறைகள் பயிற்சி செய்த ஒருவர் என் முன்னே வந்து நின்றால் அவரின் அந்த ஒரு தாக்குதலுக்காக நான் அஞ்சுவேன் என்று. எமது இலக்குகள் எப்போதுமே ஒன்றாகவே இருக்க வேண்டும் நண்பர்களே. விடாமுயற்சிதான் வெற்றிக்கான வழி என்று கூறுவார்கள். ஒரே இலக்கில் எமது முயற்சிகளை நாம் அமைத்துக் கொள்கின்ற போது அது வெற்றியை நோக்கி எம்மை இட்டுச் செல்லும். ஓரிரு தோல்விகளுக்காக அடிக்கடி எமது இலக்குகளை நாம் மாற்றிக்கொண்டு செல்வது கூடாது நண்பர்களே. தோமஸ் அல்வா எடிசன் தனது மின்குமிழை ஒளிர வைப்பதற்காக ஆயிரம் முறைகள் தோல்விகளை சந்தித்தவர் என்று கூறுவார்கள். இதை பற்றி தோமஸ் அல்வா எடிசன் கூறுகின்ற போது, மின்குமிழை ஒளிர வைப்பதில் நான் தோல்வியுற்ற ஒவ்வொரு தடவைகளும் எப்படியெல்லாம் எனது மின்குமிழை ஒளிர வைக்க முடியாது என்பதை நான் கற்றுக்கொண்டேன் என்று கூறுகின்றார். ஒரு தோல்வியிலிருந்து நாம் கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றிதான் நண்பர்களே. எப்போதுமே தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்பவர்களாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்வோம். சிறு சிறு தோல்விகளுக்காக அடிக்கடி எமது இலக்குகளை மாற்றிக்கொள்ளாது தொடர்ச்சியாக ஒரே பாதையில் பயணிப்பதில் தான் வெற்றி உள்ளது.